வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டை வந்து வைக்கிறாங்க கேப்டன் கிட்ட. ஸோ என்ன Ramya Joo சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. VJ Parvathy and then Diwakar வந்து சூப்பர் டெலிக்ஸ் டீமை க்ளீன் பண்ணுறதுக்காக இவங்க சூஸ் பண்ணப்பட்ட இரண்டு பேர். அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு நாள். ரெண்டாவது நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் விஜய் பார்வதி வந்து ஒரு சில காரணங்களால் சண்டை போட்டுட்டு நான் இந்த வேலையிலேருந்து ரிசைன் பண்ணுறேன்னு போயிட்டாங்க. ஒன்று திரும்பவும் அவங்கள கேட்டாங்க, அவங்க வரல. அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீம்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை வந்து நான் வரேன் அப்படின்ற மாதிரி இப்போ பேசிகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. பட் அந்த பர்டிகுலர் ஆப்ஷன் வந்து யாருக்கு சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு வந்து விருப்பம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த சமயத்தில் கலையரசனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வரேன், இந்த பர்டிகுலர் ஒர்க்குக்கு நான் வந்து வாலண்டியராக வரேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு வந்து ஓகே, ஆதிரையும் எங்களுக்கு வேண்டாம், பார்வதியும் எங்களுக்கு வேண்டாம், கலையரசன் வந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி சூப்பர் டீலக்ஸ் டீம் தான் வந்து டிசைட் பண்ணுறாங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ் டீம் வந்து கலையரசனுக்கு வந்து ஒரு க்ரீன் டிக் கொடுத்த மாதிரி தான் கணக்கு. இதை வந்து லைக் நம்ம வந்து லைக் ஆதிரை கிட்டேயோ இல்லை பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் கிட்டேயோ வந்து கேட்டால் அவங்க வந்து கலையரசனை அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணப்ப எஃப்ஜே வந்து என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, விஜய் பார்வதி வந்து வராமல் போனதுக்கு பிக் பாஸ் ஒரு தண்டனை கொடுத்துருவாரு, ஆனால் நீங்கள் இருக்கிறவங்களை வச்சு தான் வேலை செய்யணும், மற்றவங்க யாரும் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக கேப்டனை இந்த இடத்துல ஒரு டூலாக யூஸ் பண்ணுறாங்க super deluxe team. So captain கிட்ட வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கலையரசன் வரதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு ஓட்டிங் எடுத்தால் கலையரசன் ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ கலையரசன் உள்ளே வந்தார் அப்படின்னா அவர் பாட்டுக்கு அவர் கிளீனிங் ஒர்க் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். பட் எங்களுக்கு பார்வதியும் அண்ட் then ஆதிரையும் வந்து எங்களுக்கு தேவை கிடையாது, அவங்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கலையரசனுக்கு வந்து வேணும் அப்படின்ற ஒரு டிமாண்டை வந்து தலைக்கிட்ட வைக்கிறாங்க. பட் இந்த பர்டிகுலர் விஷயத்த துஷார் வந்து எப்படி எல்லாருக்கிட்டையும் கம்யூனிகேட் பண்ணி லைக் கலையரசனை அனுப்புகிறாங்களா இல்லை வேறு ஏதாவது நடக்குதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. அதுக்கப்புறம் கேப்டன் வந்ததுக்கப்புறம் கேம் வேறு மாதிரி ஒரு கோணத்தில் போகுது. Let's wait and watch இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.